அனைவருக்கும் வணக்கம். sani peyarchi palan இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் திருநள்ளாறு கோவிலின் அடிப்படையிலையும் sani peyarchi நடந்து விட்டது. ஸோ அது மகர ராசியினருக்கான sani peyarchi palan இந்த பதிவு. Vijayakumar astro channel subscribe செய்யுங்க. நான் போடக்கூடிய ஜோதிட பதிவுகள் அனைத்தும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். மகரம் ராசி அன்பர்களே, தனி திறமையில் விளங்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களே, திறமைசாலிகளை, அதாவது எதையும் ஒரு முறை பல முறை யோசித்து களமிறங்கி ஜெயிக்கக்கூடிய புத்திசாலிகளை, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூணு டு இருபத்தி ஆறு sanibhagawan எத்தகைய பலன்களை தரப்போகிறார் என்பது பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. ஸோ என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு ஏழரை சனியானது மூணு முறை ஏழரை ஏழரை வருடம் வரக்கூடியதாக இருக்கும். அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல sanibhagawan வரும்பொழுது ரெண்டரை வருஷம், ராசியில் இருக்கும்போது ரெண்டரை வருஷம், ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும்போது ரெண்டரை வருஷம், ஆக மொத்தம் ஒரு பீரியடு ஏழரை ஆண்டுகள். ஸோ இப்படி வந்து என்னன்னா மூணு முறை ஒரு மனிதனுக்கு ஏழரை சனியானது வரும். அதாவது முதல் ஏழரை சனி வந்து மங்கு சனி அப்படின்னு சொல்லக்கூடியது, இரண்டாவது ஏழரை சனி வந்து பொங்கு சனி, மூணாவது ஏழரை சனி வந்து மரண சனி. ஸோ என்ன அப்படின்னா இதில் வந்து மங்கு சனி பொங்கு சனி அனுபவிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே மரண சனியில் வந்து ஆயுள் இருப்பது அதுக்கப்புறம் வேற விஷயம், ஆயுள் பலத்தை கொண்டு ஆயுள் நிர்ணயிக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னா இப்போ நடந்துட்டு இருக்கிற பீரியடில் மங்கு சனியாக நடந்து கொண்டிருக்கும் முதல் ஏழரை வருடம் உள்ளவர்களுக்கு தற்போது பாத சனியானது நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டரை ஆண்டுகள். விரய சனியும் ஜென்ம சனியும் முடிஞ்சிருச்சு. இப்போ பாத சனி, அதாவது மகரம் ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசமானார் sanibhagawan. ஸோ இந்த பாத சனியானது மங்கு சனியாக முதல் ஏழரை ஆண்டுகளுக்குள் இருப்பவர்களுக்கு விபத்துகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதே போல தேவையில்லாத சஞ்சாரங்கள், அதிக அலைச்சல் உண்டு. அதே போல அவர்களின் பெற்றோர்களுக்கு தொழிலில் பிரச்சனைகள் எழக்கூடிய நேரம், தேவையில்லாம ஏதாவது வாய் விட்டா அந்த சொற்களால பல பிரச்சனைகளை சந்திப்பது போன்ற விஷயங்கள் முதல் ஏழரை வருடம் இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்களுக்கு இந்த பாத சனியான இரண்டரை வருடம் இத்தகைய பாதிப்புகளை தர வல்லதாக இருக்கிறது. பண வறுமை கொஞ்சம் வீட்டில் வாட்டும், சரிங்களா? ஏன்னா தொழில் வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அடிக்கடி காலில் அடிபடும். ஸோ பார்த்து நிதானமாக இருக்க வேண்டும். முதல் ஏழரை சுற்றில் இருக்கக்கூடிய ஜாதகர்களே, உங்களுக்கு இந்த பாத சனியான ரெண்டரை வருடத்தில் கவனம் மிக மிக தேவை. நீங்கள் எல்லாம் சனி பகவானை கெட்டியாக சனிக்கிழமை நாளில் போய் ஒரு டெப்த்தாக ஒரு பிரார்த்தனையை போட்டு வாங்க. அதே போல் என்ன அப்படின்னா, சனி பகவான் பயப்படக்கூடியவர் அப்படின்னு சொல்லணும்னா ஒன்று ஆஞ்சநேயர், இன்னொன்று வந்து ஐயப்ப சுவாமி ஆச்சுங்களா. இதையும் விட்டாக்கா கால பைரவர், அவர் தான் சனி பகவான், சனி பகவானுடைய குருநாதர் கால பைரவர். அவரை வழிபாடு செஞ்சு கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சனிக்கிழமை நாள் சனி பகவானுக்கு எல்பொட்டனை வாங்கி சுற்றி போடுங்க. நல்ல நிலை தீபம் போட்டு வாங்க. அதே போல் அன்னதானம் செய்யுங்கள். பல பிரச்சனைகளை நீங்கள் நிவர்த்தியாக்கி கொள்ள முடியும், சரிங்களா? சனி பகவானுக்கு மக்களுக்கு அன்னதானம் செய்வதால், ஏன்னா மக்களினுடைய தொடர்பை ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடியது, அதன் மூலமாக வரக்கூடிய நல்ல பலன்களை எல்லாம் தரவல்லவர் சனி பகவான். ஸோ என்ன அப்படின்னா, அன்னதானம் செய்தால் சனி பகவானுடைய பிரியத்துக்கு ஆளாகுவீர்கள். ஸோ பாதிப்புகள் குறையும், நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தது பொங்கு சனி. இரண்டாவது ஏழரை ஆண்டுகளில் இருக்கக்கூடிய மகர ராசி ஜாதகர்கள், உங்களுக்கு பாத சனி அப்படின்னு சொல்லக்கூடியது நடந்துட்டு இருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, எதை தொட்டாலும் பொன்னாகும், மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் அப்படிங்கிற பழமொழிக்கு நீங்க தான் உதாரணம். அதாவது பொங்கு சனியில் இருக்கக்கூடிய மகரம் ராசி ஜாதகர்கள் இரண்டாவது ஏழரையில் இருக்கிறவங்க. ஸோ என்ன அப்படின்னா, இந்த பாத சனி உங்களுக்கு வந்த பிரச்சனை எல்லாமே கீழே அப்படியே இறங்கி போயிடுது. ஸோ நோ ப்ராப்ளம், எந்த பிரச்சனையும் இல்லை. தொழிலில் சிறப்பாக செயல்பட்டு வருமானம் ஈட்டுவீர்கள். நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றி விடுவீர்கள். பண வருமானம் சிறப்பாக இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அம்மா வகையில் வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும். புதிய இடம் வாங்குவீர்கள், புதிய வீடு வாங்குவீர்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். திடீர் அதிர்ஷ்டத்தில் பணவரவும் உண்டு. ஏன்னு சொன்னோம்னா உங்களுடைய ராசிக்கு மூணாவது இடத்துல ராகு பகவான் இருந்துட்டு இருக்காரு. ஸோ இது சூப்பரான அமைப்பு, சரிங்களா? உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கு. திடீர்னு பணம் வந்து எப்படி வருதுன்னு தெரியாது, குப்புன்னு வந்து சேரும், சரிங்களா? ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் நேர்வழி அப்படிங்கிறத விட குறுக்கு வழியில் செயல்படும் போது பல மடங்கு லாபத்தை தொழிலாக இருந்தாலும் சரி எதிலாக இருந்தாலும் சரி பெறக்கூடிய நேரம் தான் இது. ஸோ இரண்டாவது ஏழரையாக இருக்கக்கூடிய பொங்கு சனி ஜாதகர்கள், அதாவது மகர ராசியினர். அடுத்தது மரண சனி, மூணாவது சுற்றுல இருக்கிறவங்க, சரிங்களா? ஸோ இவங்க வந்து வயோதிகர்கள், இவங்களுக்கு பாத சனி நடந்துட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்து சரியா வீட்டில் ஏதாவது மறக்க முடியாத ஒரு சம்பவத்தினை ஏற்படுத்தி விட்டு சென்றுவிடும். அதே போல் ஆயுள் ஹோமம் செய்து கொள்வது மிகவும் சிறப்பான விஷயம். தனம் தானியம் வசூலாகும், இதெல்லாமே வந்து தானம் செய்வது சிறப்பான விஷயம். அன்னதானம் செய்யுங்கள், கோடி புண்ணியம் பெறுவீர்கள். ஸோ என்ன அப்படின்னு சொன்னோம்னா இதையெல்லாம் செஞ்சு வாங்க, சிறப்பான வெற்றியை ஏற்படுத்த முடியும், ஏற்படுத்திக்க முடியும், சரிங்களா? நீங்கள் மற்றவங்களையும் வாழ வச்சு நீங்களும் வாழ முடியும். ஸோ sanibhagawan இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி ஆறு இத்தகைய பலன்களை ஒவ்வொருத்தருக்கும் தரப்போகிறார். அதாவது மகர ராசினருக்கு மூணு பிரிவாக பிரித்து தெளிவாக விளக்கம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாமே வந்து இதை பார்த்து பலன் பெற்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ள ச நபர்கள் இதில் நான் என்னுடைய மொபைல் நம்பரை பதிவிட்டிருக்கேன். அது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கட்டணம் உண்டு. நன்றி.